மாதுளை பழம் ஒரு வீடியோ போட்டேன், அதில் வந்து கொஞ்சம் வியூஸ் அதிகமாக போயிருந்து, அதனால் என்கிட்ட இருக்கிற மற்ற செடிகளையும் காட்டி ஒரு வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மாதுளை. ஆல்ரெடி நான் இதை பற்றி ஒரு வீடியோ போட்டுட்டேன், தேவைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். இது இப்போ கொஞ்சம் வெயில் அதிகங்கிறதுனால ட்ரையாக இருக்குது. ரெண்டாவது பார்க்குறது மதர் ஆஃப் மில்லியன். இந்த செடி வந்து ரொம்ப ஸ்பெஷலான செடி. இதில் வந்து ஒரு இலையை வந்து நீங்கள் எடுத்து வச்சாலே அதுலேருந்து நிறைய செடிகள் முளைக்கும். ஏன்னா இது இலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டியாக செடி இருக்கும். இது வந்து மதர் ஆஃப் மில்லியன்னு பேர் இந்த செடிக்கு. அது மட்டும் இல்லை, இந்த செடிக்கு கீழேயே வந்து நிறையா குட்டி குட்டியாக செடிகள் தன்னாலவே முளைக்கும். அது வந்து மேலே அந்த இலைகள்லேருந்து உதிர்ந்து கீழே விழுந்து அழகாக முளைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த செடியை கிஃப்டாக கொடுக்கலாம். அடுத்து வந்து ட்ராகன் ஃப்ரூட்டு. இது வந்து கட்டிங்லேருந்து வளர்ந்தது. கீழே இருந்த தொட்டியில் இருக்கிறது வந்து இது எல்லாமே விதைகள் போட்டு அதுலேருந்து தன்னால் முளைச்சி இருந்தது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது இதோட வளர்ச்சி. இந்த கட்டிங்கில் வளர்றது வந்து நான் அமேசானில் ஆர்டர் போட்டேன், த்ரீ ஹண்ட்ரட் வந்தது. நல்லா தாறுமாறாக இருக்குது இதோட வளர்ச்சி. ஆனால் அந்த விதையிலேருந்து வர்றது வந்து ரொம்ப நாள் ஆகுது, ஆறு ஏழு மாதங்கிட்ட ஆகுது, அப்படியே தான் இருக்குது. ஆனால் இது வந்து ரொம்ப கம்மி டைம்லேயே ஸ்பீடாக வளருது. அப்புறம் இது ரோஸு ஃபேண்டா கலரு, இன்றைக்கி தான் முப்பது ரூபான்னு கொடுத்து வாங்கி வந்து வச்சுருக்கேன். அப்புறம் இது கத்தாழை. இது வந்து கள்ளிச்சேரி வெரைட்டி தான், கொஞ்சம் அழகாக இருந்ததுன்னு சொல்லி வீட்டில் வைக்கலாம், இன்டோரில் வைக்கலாம்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இன்டோரில் அதுக்கு சரியாக வளரலன்னு சொல்லி இப்போ அவுட்டோரில் வச்சுருக்கேன். வாடகை வீடுங்கிறதுனால இவ்வளோ தான் செடி வைக்க முடிஞ்சுது. வெயில் படுற இடம் வந்து இவ்வளோ தான் இருக்குது, மீதியெல்லாம் வந்து வெயில் படாத இடமா இருந்தது. இல்லைனா இன்னும் கூட நிறையா செடி வீட்டில் வச்சுருப்பேன். ஓகே வியூவர்ஸ், வீடியோ முடிஞ்சுது. Thank you for வாட்சிங்.